Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் இந்தியா வர்சஸ் யூஎஸ்ஏ நடக்குதுல மும்பையில், அதை பற்றி பேசலாம். எப்படி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிஞ்சு one sixty one for nine India. Okay, eighty four off forty nine balls captain Suryakumar Yadav. அவர் அவுட் ஆயிருந்தால் கதை கந்தலாக இருக்கும். ஏன்னா பவர் பிளேயில் ஃபார்ட்டி சிக்ஸ் ஃபார் த்ரீ, பத்து ஓவரில் sixty three for four. So U S A தான் டாஸ் ஜெயிச்சு ஃபீல்டிங் எடுத்துறாங்க. நம்ம போன வாரமே நான் சொன்னேன், வேர்ல்ட் கப் வந்து different ball game, bilateral series மாதிரி கிடையாது. ஒன் டே சீரிஸ் கூட நம்ம நியூசிலாந்து டூ ஒன் தோத்தோம். Test series South Africa two zero தோத்தோம். அட் ஹோமே சொல்கிறேன். நியூசிலாந்துக்கு இருந்தால் ஃபோர் ஒன் ஜெயிச்ச மாதிரி சார் நிறைய பேர் கேட்டீங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு ஃபால்ஸ் ஹோப்பு கொடுக்குற மாதிரி தான். அது ஓவர் கான்ஃபிடன்ஸ் ஆகக்கூடாது. ஏன்னா நெதர்லாண்டு இப்போ தான் scare, they gave a scare first மேட்ச்சில். பாகிஸ்தான் ஆல்மோஸ்ட் தோத்துருக்க வேண்டியது. எந்த கேமையும் நீங்கள் ஈஸியாக எடுத்துக்க முடியாது. பும்ரா வேறு ட்ராப் பண்ணீங்க ஃபர்ஸ்ட் மேட்ச்சில். எதுக்கு அவர் உட்கார வச்சிருக்கீங்க? அவர் தானே you have to have a good start. That means over confidence. ஏற்கனவே யூஎஸ்ஏ வந்து பாகிஸ்தான்கிட்ட ஜெயிச்சிருக்காங்க போன வேர்ல்ட் கப்பில் யூஎஸ்ஏல. ஸோ யாருமே நீங்கள் லைட்லேயே எடுக்க முடியாது. ஃபிஃப்டீன் ஓவர்ஸில் நைன்டி ஃபோர் ஃபார் சிக்ஸ். கடைசி அஞ்சு ஓவரில் ஒரு எழுபது ரன் என்னமோ அடிச்சிட்டாரு suryakumaryadav இருந்தனால. அண்ட் எல்லாத்தோட you know you can still win this match. ஏன்னா ஒன் சிக்ஸ்டி ஒன் அவங்க ஒன் சிக்ஸ்டி டூ எடுக்கணும். Suppose one twenty one twenty five இருந்துன்னா என்ன பண்ணிருக்க முடியும்? பேட்டிங் ஆர்டர் போட்டு இப்படியா சொதப்புவீங்க? எனக்கு புரியல. Left right combination, left right, what left right combination? எதுக்கு இருக்கணுங்கிற left right combination? Sachin Tendulkar, Sehwag, Dravid, Laxman இவங்களாம் லெஃப்ட் ரைட் காம்பினேஷனாக இருந்தது. விராட் கோலி, ரோஹித் சர்மா லெஃப்ட் ரைட் காம்பினேஷனா என்ன இந்த புரியல. அப்படிதான் உங்களுக்கு லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் வேணும்னா டாப் த்ரீ மட்டும் எப்படி வெறும் லெஃப்ட் ஹேண்டர் அமைச்சிங்க? அப்போ இஷான் கிஷன், அபிஷேக் சர்மா அண்ட் திலக் வர்மா. இஷான் இருபது, அபிஷேக் டக்கு, திலக் வர்மா இருபத்தஞ்சு. அண்ட் சூரியகுமார் மட்டும்தான் இப்போ எயிட்டி த்ரீ சம்திங் அடிச்சது. இதனால என்ன ஆச்சுன்னு நீங்கள் லெஃப்ட் ரைட்டுன்னு ஹார்திக் இன்ஃபார்ம் பேட்ஸ்மேனை நீங்கள் நம்பர் செவன் அனுப்புறீங்க. நீங்கள் இது என்ன நியாயம் எனக்கு புரியல. ஹார்திக் எனி போலிங் யாரை வேணா அடிக்கக்கூடியவர், அவரை போய் நம்பர் செவன் அனுப்புறீங்க. ரிங்கு சிங்கை மேலே அனுப்புறீங்க. அவரால் புது பால் விளையாடவே முடியாது. உங்களுக்கு என்ன இன்னும் தெரியலையா? Is a very good finisher. Last ஆறு ஏழு ஓவர் இருக்கும்போது you can finish the ball. ஆறாவது ஓவர் நம்பர் சிக்ஸில் அனுப்பிச்சிட்டீங்க நீங்கள் ரிங்குவை. நம்பர் சிக்ஸ் தானே சார் இருப்பீங்க. ஓவர் பாருங்க, ஆறாவது ஓவர், ஆறாவது ஓவரில் ரெண்டு பேரும் அவுட் ஆனாங்க, திலக் வர்மா அண்ட் இன்னொரு பிளேயரு. அப்போ நீங்கள் ஆறாவது ஓவர் வந்தோன்னா புது பால் எங்கேருந்து விளையாடுறது அவர்? நம்ம ரிங்கு சிங் தான் சொல்கிறேன், பார்த்து பார்த்து தடவி தடவி பயந்து பயந்து ஆறு ரன் தான் எடுக்க முடிஞ்சது. அதே மாதிரி டூபே வந்து நம்பர் ஃபைவ்ல அமிச்சாங்க, அதுவும் சிக்ஸ் ஓவரில் தான் வந்தார் அவர். டூபே ஆளும் ஸ்கோர் பண்ண முடியல, டக்கு சிக்ஸ் ஓவரில் வந்ததுனால புது பாலு. ஏன் பேட்டிங் ஆர்டர் போட்டு கண்ணாப்னா சே சஞ்சு சாம்சனை ட்ராப் பண்ணீங்க? Okay, agreed, is out of form. Ishan Kishan open பண்ணார். இந்த ரைட்டு லெஃப்ட் நினச்சிட்டு தான் இதனால தான் வீணாக போக போகிறது, ரைட்டு லெஃப்ட் ரைட்டு லெஃப்ட்டுன்ட்டுன்னு. இஷான் கிஷன் பதினாறு பால்ல இருபது, ஸ்ட்ரைட் டு மிட் ஆஃப். அவர் வந்து you know little outside outside off stump போட்டார். அவர் வந்து he can place place பண்ணுறதுக்கு பதில் பவர் ஹிட்டிங் பண்ணலான்னு he tried hard. நல்லா தான் ஹிட் பண்ணார், ரொம்ப பர்ஃபெக்ட் ஹிட் பண்ணால் ஸ்ட்ரைட்டாக கை மேலே போயிடுச்சு ஃப்ளாட்டாக. பார்ட்னர்ஷிப்பே இல்லை. செகண்ட் விக்கெட் பார்ட்னர்ஷிப் ஒரு முப்பத்தேழு Ishan Kishan and Tilak Varma. Seventh wicket partnership நாற்பத்தேழு சூரியகுமார் அண்ட் அக்சர் பட்டேல்.
ரிங்கு சிங் ஆறு, ஹார்திக் பாண்டியா அஞ்சு, அக்சர் பட்டேல் பதினாலு, அர்ஷதீப் நாலு, சூரியகுமாரோட எயிட்டி ஃபோர் இல்லைன்னா பாருங்க strike rate one seventy four. ஸ்டார்டிங்கில் அவரும் கஷ்டப்பட்டு திணறிட்டு தான் இருந்தார். ஏன்னா விக்கெட் வேறு உழுது, under pressure U S A, you know still you will win, but you know you struggle to reach the score. எங்கே போச்சு? நியூசிலாந்துக்கு எதிராக இதே இந்தியாவில் விளையாண்டது தானே two seventy one I jolly, two hundred and thirty eight I jolly, New Zealand two zero nine I jolly. இங்கே பாருங்க, பாதி சைடு செவன்ட்டி ஃபைவ்லேயே போயிடுச்சு. ஃபிஃப்டீன்த் ஓவரில் நைன்டி ஃபோர் ஃபார் சிக்ஸ். இன்னும் நீங்கள் சூப்பர் சிக்ஸில் போயிட்டு நீங்கள் எந்தெந்த டீம் விளையாடணும்? ஆஸ்திரேலியாட்ட விளையாடணும். இவங்களாம் மோஸ்ட்லி குவாலிஃபை ஆவாங்கன்னு நினைக்கிறேன். Australia, England, New Zealand, South Africa, West Indies, Sri Lanka, Pakistan கேள்விக்குறி நமக்கு தெரியல. அது ஸோ இந்த டீமெல்லாம் சூப்பர் எயிட்டில் இவங்ககிட்ட இப்படி திணறீங்க நீங்களே. suryakumaryadav மட்டும் தான் ஸ்கோர் பண்ணது டைம்லி ஃபார்மில் வந்ததுனால. அதுவும் இந்த லெஃப்ட் ரைட்லாம் தூக்கி போட்டு பர்ஃபெக்ட் பேட்டிங் ஆர்டர் போங்க மேன். ஹார்திக் பாண்டியா ஃபோர் ஆர் ஃபைவ்ல தான் ஃபைவ்ல வந்திருக்கணும் ஹார்திக் பாண்டியா. சிக்ஸில் டூபே, செவன்த்தில் தான் ரிங்கு சிங் வந்திருக்கணும். அதை விட்டுட்டு பும்ரா வேற ட்ராப் பண்ணிட்டாங்க. லாஸ்ட் மூமெண்ட்ல ஹர்ஷித் ராணா இன்ஜூர் ஆனார், சிராஜை கொண்டு வந்திருக்காங்க. அவரு ப்ரிப்பேர் பண்ணாரா இல்லையான்னு தெரியல. இப்போ போலிங் அப்போ தான் தெரியும். Anyway minnows minnows never underestimate minnows. Convincing win missing இல்லை. டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி அடிப்போன்னு எல்லாரும் எதிர்பார்த்துருக்கிற நேரத்தில் மும்பையில் பேட்டிங் பிச்சில் அந்த இடத்துல அவ்வளோ பெரிய க்ரௌட் வந்து உட்காந்துருக்கு. எல்லாருமே டென்ஷன் ஆகிட்டாங்க, எப்படி அவுட் ஆகிட்டு போகிறாங்களான்னு. பும்ரா ட்ராப் பண்ணது இதெல்லாம் ஓவர் கான்ஃபிடென்ட்டு. லெஃப்ட் ரைட்டை வச்சு நீங்கள் விஷ பறிச்சுக்க. Cricket is I know cruel game, it will hit you hard. ஸ்ட்ரைட்டாகவே நான் சொல்கிறேன், நான் can't take it easy. Defending champion நான் இருக்கேன் ஆ ஓ அப்படின்னு போனாலும் பெரிய பெரிய டீம்லாம் நினச்சி பாருங்கள், ninety four for six hundred eleven all out ஆகிட்டு இப்போ நடந்திருக்குல்ல பாஸ்டில். பாப்பா என்ன ஆகுது? No home team has won T twenty World Cup. ஆமாம், இந்தியா ஜெயிச்சதில் டூ தௌசண்ட் சவுத் ஆஃப்ரிக்காவில், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஜெயிச்சது அமெரிக்காவில். நம்ம டிஃபெண்டிங் சாம்பியன் வேறு. என்ன ஆகுதுன்னு போக போக தான் பார்க்கணும். நீங்கள் என்ன சொல்ல, பவர் பிளேயில் ஃபார்ட்டி சிக்ஸ் ஃபார் த்ரீ. எப்போ தான் பவர் பிளே ஆறு ஓவரில் தொண்ணூறு அடிச்சிட்டு இருந்தாங்க நியூசிலாந்து போல. ஐ சேட்னர் அடிச்சிட்டேன். ஆய் அவங்க கடைசி வரைக்கும் பெர்குசன் விளையாட வைக்கவே இல்லையா? கடைசி மேட்ச்சில் தான் விளையாண்டாரு. தேவர் வாட்சிங். ஆய் நீ என்ன பண்ணுற பார்ப்போன்னு. வேர்ல்ட் கப் இன்னும் ஐசிசி டோர்னமெண்ட் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பார்ப்போம், can still win. ஏன்னா we have that bowling line up and already பனி பெய்து டியூ வரும் is very good in wet ball. நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கேன், கேகேஆர் ஈடன் கார்டன்ஸில் ஐபிஎல் விளையாடும் போது வெட் பாலை ராத்திரி பத்து மணிக்கெல்லாம் வெட் பாலில் திருப்புவார் அவர். பாலை தொச்சி தொச்சி is very good. எல்லாராலையும் அந்த மாதிரி போட முடியாது. வருண் இருக்காரு, வருண் அக்சர் பட்டேல் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர். அவங்க போலிங் பார்த்தீங்கன்னா ஷாட்லி வேன், அவருக்கு வயசு முப்பத்தேழுங்க, ரைட் ஆர்ம் ஃபாஸ்ட் bowler, நாலு விக்கெட் எடுத்துட்டாரு, four for twenty five. Harmeet Singh அவர் ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர், அவர் அவர் ஒரு முப்பத்தி மூணு வயசு அவருக்கும். அவர் மும்பை பான், அவர் டூ ஃபார் டுவெண்ட்டி சிக்ஸ். இந்த ஷாட்லி வேன் இல்லை, அவர் South Africa born, settle in U S A. பார்ப்போம் என்ன ஆகுது சேஸ்ன்னு அப்டேட் பண்ணிட்டேன். அதே மாதிரி பாகிஸ்தானோட மேட்ச் பற்றி போட்டுங்க. எண்டு கார்டில் வைக்கிறேன். ஜெயிச்சு எனக்கு பிடிக்குதோ எனக்கு பார்த்துட்டு லைக் கமெண்ட் போட்டு பார்த்து like comment share and subscribe. Thank you so much.